இளைய தளபதி விஜய் பற்றி இரண்டு நிமிடங்களில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோசப் விஜய் சந்திரசேகர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் ஜூன் இருபத்திரண்டில் பிறந்தார். தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குனரும் தாய் ஷோபா பின்னணி பாடகரும் ஆவர். சிறுவயதில் திரையுலகில் அறிமுகமான விஜய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் பூவே உனக்காக மூலம் நாயகனாக வெற்றி பெற்றார். தொடர்ந்து கில்லி, துப்பாக்கி, மெர்சல், மாஸ்டர், லியோ போன்ற வெற்றி படங்கள் மூலம் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக உயர்ந்தார். இளைய தளபதி என்று அழைக்கப்பட்ட அவர் பின்னர் தளபதி என்றழைக்கப்பட்டு மாஸ் ஹீரோவாக ரசிகர்கள் மனதில் ஆளும் நிலையைப் பெற்றார். ரசிகர்கள் அமைப்பான விஜய் மக்கள் இயக்கம் சமூக சேவையில் ஈடுபட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தளபதி விஜய் தனது அரசியல் கட்சி தமிழகம் வெற்றிக் கழகம் டிஎம்கே எனும் பேரில் அரசியலுக்கு நேரடியாக வந்தார். மக்களுக்கு மாற்றமான அரசியலை வாக்குறுதி அளித்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடத் திட்டமிட்டுள்ளார். விஜய் அரசியலுக்கு வருவது என்பது வெறும் முடிவு அல்ல, அது ஒரு தலைமுறையின் நம்பிக்கை. இன்று அவர் ஒரு மிகச் சக்தி வாய்ந்த நடிகர் மட்டுமல்ல, ஒரு எதிர்கால தலைவராக தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பையும் ஏந்தி வருகிறார்.